யாருன்னா நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம தஞ்சை பெரிய கோயில் உள்ள விசிட் பண்ணலாம். மெயின் என்ட்ரன்ஸில் நம்ம போயிட்டே இருக்கிறோங்க. உள்ளே போனால் புது புது விதமாக இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்தடுத்து சுவாரஸ்யமான பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம். அந்த மாதிரி அருமையான பொக்கிஷங்கள் உள்ளே இருக்குது. யாரும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உள்ளே போக போக அடுத்தடுத்து அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான புது புது அனுபவமாக இருக்குங்க தஞ்சை பெரிய கோயிலில். ஏன்னா நிறைய பேர் இது போய் நிறைய பேர் பார்த்துங்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது உள்ளே போனால். தஞ்சை பெரிய கோயில்னாவே தமிழ்நாட்டில் ஒரு கெத்துங்க. ஆனால் அந்தளவுக்கு உள்ளே வந்து அவ்வளோ கற்களாலே செதுக்கின்னுக்கிறாங்க.
தஞ்சாவூர் பெரிய கோயில் ஆப்போசிட் நந்தி.
கோயில் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் இப்படி தாங்க இருக்குது தஞ்சை பெரிய கோயிலில் உள்ளார. அதாவது உள்ளே நம்ம என்ட்ரன்ஸ் எல்லாம் உள்ளே தாண்டி உள்ளே போயிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் இப்படி தான். அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து நந்தி வச்சுன்னுக்கிறாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே நந்தி அப்படியே உட்காந்துங்கிறாரா. அதுக்கு ஆப்போசிட் உள்ளே போய் பார்த்தா சிவபெருமான் அவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குறாங்க. ஆனால் என்ன ஒன்று, நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாதுங்க. அதுதான் ஒரு மைனஸு. ஏன்னா கேமரா உள்ளே வந்து எடுத்துன்னு போக முடியாது, நம்ம போய் பார்க்கலாம். இது வந்து எக்ஸிட், நம்ம வெளியே வந்துட்டு அந்த கோயில் பக்கத்துலேயே வந்து ஒரு சிவபெருமான் வச்சுன்னுக்கிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் போயிட்டு படிக்கட்டு சுமாராக வந்து 18 படிக்கட்டு கொடுத்துருக்கு. 18 படிக்கட்டு கொடுத்துனுக்குறாங்க. படிக்கட்டு மேலே தான் சிவபெருமான் இருக்கிறாரு.
இங்கே வந்தானே பேசுகிறேன், அதுக்குள்ளே ஒரு கவரிங் போட்டு
அங்கே போனீங்கன்னா ருத்ராட்சம் கொடுக்குறாங்க. 5 முகம் உள்ள ருத்ராட்சம் கொடுக்குறாங்க. இது நம்ம மேலேருந்து எல்லாமே கவர் பண்ணுறோங்க பாருங்கள். இங்கே இருக்கிற கோயில் விநாயகர் கோயிலுங்க. அந்த லாஸ்ட்டில் நல்லா ஆள் நடமாட்டம் இருக்குது பாருங்கள்.
மாம்சா போதும் போ,
அந்த இடத்துல சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு.
போதானு போ.
அங்கே ஒரு சாமி, அங்கே ஒரு கோயிலில்.
சாமி கும்பிட்டு பொறுமையாக வாங்க, நான் ஒரு கவரிங் போட்டு வந்துடுறேன்.
அப்படியே வந்து இந்தாண்ட இது விநாயகர் கோயிலுங்க. இந்த இடத்துல விநாயகர் காட்சி கொடுக்குறாரு. அதாவது இப்போ சூரியன் மறையிற டைம் வந்துருச்சுங்க. ஏன்னா நாங்கள் வந்தது சாயந்தரம் ஒரு 4-5 மணிக்கு தான் உள்ளே என்ட்ரன்ஸை வந்துங்க. கரெக்டாக சன்செட் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கோயிலுக்கு இருக்கிற அழகை பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு கட்டின்னுக்கிறாங்க. அது ஒவ்வொன்றும் அப்படியே கல்லால் செதுக்கின்னுக்கிறாங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே கல் தாங்க உள்ளே இருக்கிறாரு பாருங்கள். இது வந்து வீடியோ பிடிக்க அலோவ் பண்ணல.
உங்களுக்கு எல்லாம் ஒன்று காட்டுற பாருங்க, தஞ்சாவூர் பெரிய கோயில்.
இது நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. லாஸ்ட்டில் ஃபைனலாக உங்களுக்கு ஒரு அதிசயம் ஒன்று காத்துட்டு இருக்குது. என்னென்னா அதை நான் சொல்கிறதோட நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா அது அவ்வளோ நேச்சுரலாக இயற்கை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வரங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சென்டரில் தான் அந்த இயற்கையோட அதிசயம் நடக்கும். ஏன்னா அது நான் வீடியோ ஷூட் பண்ணும்போது எனக்கும் தெரியாது. நான் வீடியோ எடிட்டிங் தான் நான் செக் பண்ணேன்.
இது பிள்ளையார் கோயில்.
தஞ்சாவூரில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வந்து பார்க்குறவங்க நிறைய பேர் பார்க்கலாம். சுவாமி சரணம். நம்ம ஐயப்பன் கோயில் ட்ரிப்பில் இது ஒரு கோயில். ஐயப்ப சாமியை பார்த்துட்டு நேராக தஞ்சாவூர். எப்படி இருக்குது பாருங்க கோபுரம். நம்ம ராஜராஜ சோழர் கட்டுறது சும்மா இல்லைங்க. சூப்பராக இருக்குது கோயில். கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வந்து விசிட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலே டாப்பஸ்ட் தஞ்சை பெரிய கோயில்.
அதாவது கல்லுல கட்டினா மக்காறதில்ல, மக்கிறதில்ல. சிமெண்ட்ல கட்டினா மக்கி போயிருது. நம்ம கோயில் 500 வருஷம் வரும் ஐயா.
சாமி, மைனாமிட்டு காட்டுற கோயில் வேணா.
500 வருஷம் வரும்.
நிச்சயமா வரும் சாமி.
இல்ல, மினிமம் சொன்னேன். குறைஞ்சு போய் 500 வருஷம் தாண்டலாம், 1000 வருஷமே வரலாம்.
அது எடுக்கணும், சுற்றி சுற்றி வருது சாமி. அடுத்து வருது, எடு எடு சாமி. ஆஹா ஆஹா. பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சு பறவை மாதிரி இருந்தா சாமி, நான் மேலே போய் பார்த்துட்டு வரலாம் நம்ம. ஆ? பறவை
இல்லை சாமி, எல்லாமே ஒரு பிறவிகளுக்கும் ஒரு ஒரு சந்தோஷம்.
மேலே ஏற இது ஏற முடியாது சாமி.